அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் கும்பகோணம் மாசிமக பெருந்திருவிழா 2025 வருடத்திற்கு உண்டான தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைய பதிவில் சிவ ஆலயங்கள்லையும் வைணவ ஆலயங்கள்லையும் நடைபெற இருக்கிற நிகழ்வுகள் குறித்த மொத்தமான தகவல்களை நம்ம பார்க்கலாம். மாசி மாதம் 19ஆம் தேதி 3/3/2025 திங்கட்கிழமை அன்று சிவ ஆலயங்கள்ல மாசிமக பெருந்திருவிழா கொடியேற்றம் நடைபெற உள்ளது. மாசி 20ஆம் தேதி 4/3/2025 செவ்வாய்க்கிழமை அன்று வைணவ ஆலயங்கள்ல கொடியேற்றம் நடைபெற இருக்கு. மாசி 23 7/3/2025 வெள்ளிக்கிழமை அன்று இரவு 8 மணிக்கு வைணவ ஸ்தலங்கள்ல ஓலை சப்பரத்துல கருட வாகன புறப்பாடு மற்றும் வீதி உலா நடைபெற உள்ளது. அதே நேரத்துல சிவ ஆலயங்கள்ல ஓலை சப்பரத்துல ரிஷப வாகன புறப்பாடு வீதி உலா நடைபெற உள்ளது. மாசி 27ஆம் தேதி 11/3/2025 செவ்வாய்க்கிழமையன்று தேரோட்டம் நடைபெறுகிறது. மாலை 4 மணிக்கு மேல் ஸ்ரீ காசி விஸ்வநாதர், ஸ்ரீ அபிமுகேஸ்வரர், ஸ்ரீ கௌதமேஸ்வரர் ஆலயங்களோட தேர் மகாமக குளத்தை சுற்றி வரக்கூடிய நிகழ்வு நடைபெற இருக்கு. மாசி 28ஆம் தேதி 12/3/2025 புதன்கிழமை மாசி மக தினத்தன்று அதிகாலை 5 மணி முதல் மகாமக குளத்தில் பக்தர்கள் புனித நீராடல் தொடக்கம். காலை 7 மணிக்கு ஸ்ரீ சக்கரபாணி சுவாமி தேரோட்டம் நடைபெற உள்ளது. நண்பகல் 12 மணிக்கு மேல் சிவ ஆலயங்களோட உற்சவமூர்த்திகள் மகாமக குளத்துல தீர்த்தவாரிக்கு எழுந்தருளல். அன்று மாலை 6 மணிக்கு மகாமக குளத்தில் மகா ஆரத்தி வைபவம் நடைபெற உள்ளது. இரவு 7 மணிக்கு பொற்றாமரை குளத்தில் தெப்ப திருவிழா வைபவமும் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்வுகள் அனைத்திலுமே நாம கலந்து கொள்ள முயற்சிப்போம். இறைவனின் அருள் பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் ஞாபகமா அன்பின் ஆன்மீகத்திற்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.